நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. துலாம் ராசி நேயர்களே, இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். புதிய ஆடை ஆபரணங்கள் சேரும். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்குவீர்கள். மறைமுக எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும். உடல் நலனில் கவனம் வேண்டும். தாயுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். எந்த ஒரு செயலையும் எந்த தடையும் இல்லாமல் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் குறையும். வெளியூர் பயணங்களால் லாபம் மேம்படும். செயல்களில் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. ஆன்மீக காரியங்களில் ஆர்வம் உண்டாகும். உயரதிகாரிகளிடத்தில் அனுசரித்து செல்லவும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடும். மனதில் நேர்மறை சிந்தனைகள் அதிகரிக்கும். வாழ்க்கை துணைவருடன் சிறுதூர பயணங்கள் சென்று வருவீர்கள். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். இணையத்துறைகளில் திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். பொருளாதாரம் தொடர்பான நெருக்கடிகள் குறையும். எதிர்பார்த்திருந்த சில உதவிகள் சாதகமாக அமையும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். முன்கோபம் இன்றி பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. இன்ப சுற்றுலாக்கள் செல்வது தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். எதிலும் தனித்து செயல்படுவதில் ஆர்வம் உண்டாகும். தவறிப்போன சில முக்கிய ஆவணங்கள் மீண்டும் கிடைக்கப் பெறுவீர்கள். உறவினர்கள் வழியில் சிறு சிறு சங்கடங்கள் தோன்றி மறையும். தொழில் வியாபாரத்தில் கூடுதலாக உழைக்க வேண்டும். பங்குதாரர்களால் வியாபாரத்தில் லாபம் கூடுதலாக இருக்கும். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். எந்த ஒரு வேலையும் சற்று கஷ்டத்துடன் தான் முடிக்க வேண்டும். தீவிர முயற்சியின் பேரில் உங்கள் கோரிக்கையில் நிறைவு பெறும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் மாதமாக இருக்கும். குடும்ப பொருட்களை நிர்வகிப்பதில் சிரமம் ஏதும் இருக்காது. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு பணிகளில் கூடுதல் கவனம் தேவை. பரிகாரம்: புதன்கிழமைகளில் பெருமாள் கோயிலில் நெய் தீபம் ஏற்றுவதும் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை வழிபடுவதும் நன்மை தரும். விருச்சிகராசி நேயர்களே, இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு அனைத்து காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும். பணவரவு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். தந்தையுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையுடன் செயல்படவும். புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். வாழ்க்கை துணை வழியில் ஆதாயம் உண்டாகும். பொன்பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு அளவில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். குடும்பத்தில் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். நண்பர்களிடம் எதிர்பார்க்கும் உதவி கிடைக்கும். நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். உறவினர்களின் வழியில் ஒத்துழைப்பு உண்டாகும். வியாபாரத்தில் முன்னேற்றத்திற்கான முயற்சி அதிகரிக்கும். புதிய திட்டங்களை உருவாக்குவீர்கள். உடனிருப்பவர்கள் பற்றி புரிதல் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள் குறையும். சிக்கனமாக செயல்பட்டு சேமிப்பை மேம்படுத்துவீர்கள். சகோதரர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வதற்கான தருணங்கள் உண்டாகும். குழந்தைகளின் வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். கற்றல் திறனில் கவனம் வேண்டும். வியாபாரம் சார்ந்த பணியில் சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சமூகம் தொடர்பான செயல்பாடுகளில் ஆர்வம் உண்டாகும். இலக்கியம் தொடர்பான பணிகளில் இழுபறியான சூழல் ஏற்படும். மறுமணம் தொடர்பான எண்ணங்கள் மனதில் தோன்றும். வித்தியாசமான கற்பனை சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். ஆராய்ச்சி சார்ந்த பணியில் புதிய அனுபவம் உண்டாகும்.
கடினமான விஷயங்களையும் எளிதாக செய்து முடிப்பீர்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் விற்பனை அதிகரிப்பதுடன் லாபமும் படிப்படியாக உயரும். அலுவலகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். பணி சுமை அதிகமாக இருக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்பத்தை நிர்வகிப்பதில் சற்று சிரமமாகவே இருக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வேலை சுமை கூடுதலாக இருக்கும். பரிகாரம்: ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரியனுக்கு செம்பருத்தி மலர்களால் அர்ச்சனை செய்து நெய் தீபம் ஏற்றி வழிபட பிரச்சனைகள் குறையும். தனுசு ராசி நேயர்களே, இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு பணப்புழக்கம் கணிசமாக இருக்கும். முன்னேற்றத்துக்கான வழிகள் பிறக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். வீட்டில் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்தில் அவ்வப்போது சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படக்கூடும். உறவினர்களால் பிரச்சனைகள் ஏற்படும். பொறுமையை கையாள்வதால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கற்றல் செயலில் கவனம் வேண்டும். மனதளவில் மாற்றம் உண்டாகும். வியாபாரம் சார்ந்த பணிகளில் சில புதிய வாய்ப்பு தேடி வரும். சமூகம் தொடர்பான செயல்பாடுகளில் ஆர்வம் அதிகரிக்கும். குழந்தைகளின் வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கப் பெறுவீர்கள். குணநலங்களில் மாற்றம் உண்டாகும். கடினமான விஷயங்களை எளிதாக செய்து முடிப்பீர்கள். உயர்கல்வி குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றி வைப்பீர்கள். உறவினர்கள் வழியில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றத்திற்கான முயற்சி அதிகரிக்கும். மனதில் புதிய திட்டங்களை உருவாக்குவீர்கள். உடனிருப்பவர்கள் பற்றி புரிதல் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள் குறையும். வெளியூர் பயணங்களால் லாபம் மேம்படும். சேமிப்பு தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். சகோதரர்களின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவதற்கான தருணங்கள் உண்டாகும். குழந்தைகளின் வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். முதலீடு தொடர்பான விஷயங்களில் ஆலோசனை பெற்று முடிவெடுப்பது நல்லது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் மாத பிற்பகுதியில் ஆதாயம் உண்டாகும். எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகமாக இருக்கும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம். அலுவலகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். சிலருக்கு பதவி மாற்றமும் இடமாற்றமும் கைகூடும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் மாதமாக இருக்கும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்கள் எதிர்பார்த்த சலுகை கிடைக்க வாய்ப்புள்ளது. பரிகாரம்: விநாயகருக்கு நெய் தீபம் ஏற்றி அருகம்புல் கொண்டு அர்ச்சனை செய்வதும் பிரதோஷத்தன்று நந்தி தேவருக்கு காப்பரிசி நெய்வேத்தியம் செய்வது நன்மை தரும். மகர ராசி நேயர்களே, இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். அரசாங்க வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். பணவரவுகள் கணிசமாக உயரும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வீடு மனை வாங்கும் முயற்சியில் தற்போது ஈடுபட வேண்டாம். புதிய முயற்சியில் வெற்றி கிடைக்கும். எதிரிகளின் தொல்லை இல்லாமல் போகும். முக்கிய முடிவுகளை துணிச்சலுடன் எடுப்பீர்கள். குடும்ப பெண்கள் பக்கபலமாக இருப்பார்கள். விலை உயர்ந்த நகை மற்றும் பொருட்களை இரவல் தரவோ வாங்கவோ வேண்டாம். வீட்டில் பொருட்கள் களவு போகக்கூடும் என்பதால் எச்சரிக்கையாக இருக்கவும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. உடல் ஆரோக்கியம் மேம்படும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். புதிய விஷயங்களில் ஆர்வத்துடன் கலந்து கொள்வீர்கள். தனவரவு கிடைக்கப் பெறுவீர்கள். புதிய ஒப்பந்தங்களால் லாபம் மேம்படும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். சுப நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மனம் மகிழ்வீர்கள். சிறுதூர பயணங்களால் மகிழ்ச்சியான தருணம் உண்டாகும். மனதில் எதிர்காலம் தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். புதிய தொழில்நுட்ப கருவிகளின் மீது ஈடுபாடு அதிகரிக்கும்.
தேவையற்ற சிந்தனைகள் தவிர்ப்பது நல்லது. பேச்சுக்களில் கனிவு வேண்டும். புதிய துறை சார்ந்த தேடல் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்பு தேடி வரும். எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். ஆடம்பர பொருட்களின் மீது ஆர்வம் அதிகரிக்கும். சமூகம் தொடர்பான பணியில் இருப்பவர்களுக்கு ஒத்துழைப்பு மேம்படும். விலகி இருந்தவர்கள் விரும்பி வருவார்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழல் அமையும். விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். அலுவலகத்தில் ஓரளவு முன்னேற்றமான சூழ்நிலை காணப்படும். சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு தருவார்கள். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைப்பதில் தடைகள் விலகும். பரிகாரம்: வியாழக்கிழமைகளில் தட்சணாமூர்த்தி வழிபாடும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சரபேஸ்வரர் வழிபாடும் நலம் தேர்க்கும். கும்பராசி நேயர்களே, இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு பணவரவு திருப்தி தருவதாக இருக்கும். குடும்பத்தில் வசதி வாய்ப்புகள் பெருகும். பெண்களால் நன்மை அதிகரிக்கும். புதிய ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். குடும்ப தேவைகள் ஒவ்வொன்றாக நிறைவு பெறும். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும். பூர்வீக சொத்து பிரச்சனையில் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. சிலருக்கு தடைப்பட்ட திருமணம் கூடி வரும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும். குடும்பத்துடன் கோயிலுக்கு சென்று பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். வெளியூர் பயணங்களின் போது கைப்பொருட்களை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும். எதிர்பாராத தனவரவுகளின் மூலம் சேமிப்பு அதிகரிக்கும். கலை தொடர்பான பணிகளில் சாதகமான சூழல் அமையும். பழைய பிரச்சனைகளின் மூலம் மனதளவில் சோர்வு உண்டாகக்கூடும். கொடுக்கல் வாங்கலில் முன்னேற்றம் ஏற்படும். சுபகாரியம் தொடர்பான விஷயங்களில் விவேகம் வேண்டும். வெளியூர் தொடர்பான பயணங்கள் சாதகமாக அமையும். பத்திரிகை துறைகளில் முன்னேற்றம் உண்டாகும். கூட்டு வியாபாரத்தில் மேன்மை ஏற்படும். வெளியூர் தொடர்பான பயணங்களால் சாதகமான சூழல் உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் பற்றி எண்ணங்கள் அதிகரிக்கும். தடைகளை புரிந்து கொள்வீர்கள். பொழுதுபோக்கு சார்ந்த செயல்பாடுகளில் ஆர்வம் உண்டாகும். புதிய நபர்களின் ஆலோசனைகளால் சில சிக்கல்கள் ஏற்படலாம். மனதில் புதுவிதமான ஆசைகள் பிறக்கும். உங்களின் மறைமுக திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான சூழ்நிலை அமையும். நண்பர்களிடம் அனுசரித்து செல்லவும். சிந்தனைகளில் குழப்பங்கள் உண்டாகும். மற்றவர்கள் செயல்பாடுகள் மனதில் மாற்றத்தை ஏற்படுத்தும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். சக போட்டியாளர்கள் மறைமுக எதிர்ப்புகளை முறியடிப்பீர்கள். அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலை உண்டாகும். மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் மாதமாக இருக்கும். உறவினர்களும் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். அலுவலகம் செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். பரிகாரம்: வியாழக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு துளசி தளத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது நன்மை தரும். மீனராசி நேயர்களே, இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு பொருளாதார வசதி திருப்தி தருவதாக இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. வசதி வாய்ப்புகளுக்கு குறைவு இருக்காது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். குடும்பத்தில் மனைவி மற்றும் மகளின் ஆலோசனையை கேட்டு செயல்படுவது நல்லது. பிள்ளைகளால் தர்ம சங்கடமான மனநிலை ஏற்படக்கூடும். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் இழுபறிக்கு பின் முடிவு பெறும். அடிப்படை வசதிகள் ஏற்படுத்திக் கொள்வீர்கள். பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. கலை தொடர்பான பணிகளில் சாதகமான சூழல் ஏற்படும். எதிர்பாராத தனவரவுகளின் மூலம் சேமிப்பு அதிகரிக்கும்.
சமூக பணியில் புதிய வாய்ப்பு தேடி வரும். ஆன்மீகம் தொடர்பான பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். வெளியூர் பயணங்கள் சென்று வருவீர்கள். பத்திரிகை தொடர்பான துறைகளில் முன்னேற்றம் உண்டாகும். சுபகாரியம் தொடர்பான விஷயங்களில் விவேகம் வேண்டும். எதிலும் அடக்கத்துடன் இருந்தால் மேன்மை உண்டாகும். வெளியூர் தொடர்பான பயணங்கள் சாதகமாக அமையும். நண்பர்களிடத்தில் பயனற்ற விவாதங்களை தவிர்க்கவும். வித்தியாசமான பொருட்களின் மீது ஆர்வம் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்கள் பற்றி எண்ணங்கள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகளை புரிந்து கொள்வீர்கள். பொழுதுபோக்கு சார்ந்த செயல்பாடுகளில் ஆர்வம் உண்டாகும். புதிய நபர்களின் ஆலோசனைகளால் சில சிக்கல்கள் ஏற்படலாம். மனதில் புதுவிதமான ஆசைகள் பிறக்கும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான சூழல் அமையும். புதிய ஆர்டர்களை பெறுவதில் வெற்றி காண்பீர்கள். நண்பர்களிடம் அனுசரித்து செல்லவும். மற்றவர்கள் செயல்பாடுகளால் மனதில் மாற்றம் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். சக வியாபாரிகளுடன் இணக்கமாக பழகுவது நல்லது. அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படக்கூடும். மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சற்று சிரமம் தரும் மாதமாக இருக்கும். அலுவலகத்தில் செல்லும் பெண்களுக்கு அலுவலக பணி சுமை அதிகரிக்கும். பரிகாரம்: சனிக்கிழமைகளில் சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபட நன்மை ஏற்படும். நேயர்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.